வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செலுத்துகிறோம், வீர வணக்கம் செலுத்துகிறோம். இந்து சாம்ராஜ்ய சார்பாக வீர வணக்கம் செலுத்துகிறோம். சண்முகவேலு ஐயாவிற்கு வீர வணக்கம் செலுத்துகிறோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செலுத்துகிறோம். இந்து சாம்ராஜ்யம் சார்பாக வீர வணக்கம் செலுத்துகிறோம். சண்முகவேலு ஐயாவிற்கு வீர வணக்கம் செலுத்துகிறோம். தண்டனை கோரு, தண்டனை கோரு, குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கை, கடுமையான நடவடிக்கை, குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கை. வீர வணக்கம், வீர வணக்கம். சண்முகவேலு ஐயாவிற்கு வீர வணக்கம் செலுத்துகிறோம். வீர வணக்கம், வீர வணக்கம். சண்முகவேலு ஐயாவிற்கு வீர வணக்கம் செலுத்துகிறோம். இருக்கிற இடத்துல பூ, இருக்கிற இடத்துல இருந்து பூ அந்த படத்தை போடுங்க. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சண்முகவேலு ஐயாவிற்கு வீர வணக்கம் செலுத்துகிறோம். வீர வணக்கம், வீர வணக்கம். சண்முகவேலு ஐயாவிற்கு வீர வணக்கம் செலுத்துகிறோம். நடவடிக்கை, நடவடிக்கை, குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கை. வீர வணக்கம், வீர வணக்கம். இந்து சாம்ராஜ்யம் சார்பாக வீர வணக்கம் செலுத்துகிறோம். வீர வணக்கம், வீர வணக்கம். சண்முகவேலு ஐயாவிற்கு வீர வணக்கம் செலுத்துகிறோம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. ஓம் காளி, ஜெய் காளி. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சண்முகவேலு ஐயாவிற்கு வீர வணக்கம் செலுத்துகிறோம். வருகை தந்திருக்கக்கூடியவர்களுக்கு நன்றி உரைகள் மரியாதைக்குரிய நகர செயலாளர் அண்ணன் நாகராஜை செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.